இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும், இதய தெய்வம் தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் குல தெய்வமாக இருக்கின்ற இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, அந்த இரு பெரும் தலைவர்களுடைய ஆசையோடு கழகத்தை வழிநடத்தி செல்கின்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், வருங்காலத்தில் உங்களால் மீண்டும் முதலமைச்சராக ஆளக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க வருகின்ற இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை எவ்வாறு சிறப்பாக கொண்டாட வேண்டும், அந்த பிறந்த நாள் நமக்கு தேர்தலின் வெற்றி விழாவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவதற்கு என்னென்ன யுக்திகளை கையாள வேண்டும் என்று நம்மளுக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி தருமாறு நம் கழக மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அக்கா வளர்மதி அவர்கள் தலைமையேற்று தருமாறு உங்கள் அனைவரும் சார்பாக அதை முன்மொழிகிறேன். எல்லோரும் அவங்கவுங்களுடைய கருத்துக்களெல்லாம் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் எப்போது வாய்ப்பு கிடைக்குமோ அப்போது கண்டிப்பாக இறைவனோடு இதய தெய்வ புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் உங்களுக்கு துணை நிற்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம கையில் எதுவும் கிடையாது. இறைவனும் நம்மளுக்கு இறைவனாக இருக்கக்கூடிய இதய தெய்வ புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் நம்மளுக்கு கிடைக்க வேண்டியதை கண்டிப்பாக கொடுப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு, இதய தெய்வ புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, இப்போ இந்த வீணா போன விடியா திமுக ஆட்சியில் பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்குது என்பது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னா நம்மளுடைய கையில் தான் இருக்குது. என்ன அப்படின்னா, ஆம்பளைங்க எப்படி வேணாலும் சொல்லுவாங்க, ஆனால் வீட்டையே திருத்தக்கூடிய வல்லமை பெண்களுக்கு இருக்கும்போது நாட்டையே மாற்றக்கூடிய வல்லமை பெண்களுக்கு இருக்கு என்பதை நீங்கள் அனைவரும் மனதில் பதிய வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். என்ன அப்படின்னா, பெண்கள் நினைச்சா எதையும் சாதிக்க முடியும். அப்படி இருக்கையில் இந்த விடியா திமுக அரசு மு.க. ஸ்டாலினை வீட்டை விட்டு இல்லை, இந்த நாட்டையே விட்டு அனுப்பக்கூடிய வல்லமை இங்கே இருக்கிற அத்தனை மகளிரணி செயலாளர்களுக்கும் உரிமை உண்டு என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய கோரிக்கைகள் என்னவாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம மனசுல இருக்கிறது அம்மாவுடைய பிறந்த நாளை எவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறோமோ அது மட்டுமல்ல, அண்ணன் எடப்பாடியார் அவர்களை 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சராக ஆகும் வரை நம்மளுடைய பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, வீட்டில் குடும்பம் நடத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, செலவு எல்லாத்தையுமே பெண்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் ஆட்சி இருக்கையில் எவ்வளோ செலவு நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு செலவு இருக்குது என்பது எல்லாத்துக்குமே தெரியும். இது மட்டுமல்ல, அம்மா கொடுத்த திட்டங்கள்லாம் நிப்பாட்டிட்டாங்க. விடியா திமுக அரசு வந்த உடனே பெண்களை தான் குறி வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பெண்கள் ஈஸியாக ஏமாந்துருவாங்க அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு பொய்யான திட்டத்தெல்லாம் கொடுத்து ஏமாற்றி முதலமைச்சராகி 5 வருஷம் ஆனாலும் இன்னும் மக்களிடத்தில் பொய்யத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர இன்னும் எந்த திட்டமும் செய்யலை. அப்படிப்பட்ட ஆட்சியை நம்ம வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அம்மா சொன்ன மாணிக்க எனக்கு பின்னாலும் 100 ஆண்டு ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தையை மெய்ப்பிக்கும் விதமாக இங்கே வந்திருக்கின்ற அத்தனை மாவட்ட மகளிர் அணி செயலாளர்கள் அனைவரும் அம்மாவை மனதில் வைத்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நம்முடைய இந்த உழைப்பு தான் அண்ணன் எடப்பாடி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்கும். அண்ணே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருந்தாலும் அதை அக்கா மூலியமாக அண்ணனிடத்தில் கொண்டு செல்வோம். நம்மளுக்குள்ளே உரிமைகள் என்ன உண்டோ அதை அண்ணன் படிப்படியாக செய்து கொடுப்பார் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு எனக்கு பேசுவதற்கு வாய்த்தமைக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி சொல்கிறேன். உங்களுடைய எல்லோரும் அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தாப்புல இதை தெய்வ புரட்சித்தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவார்கள். நானும் என்னுடைய சக்திக்கு தகுந்தாப்புல என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னமும் செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.